யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் 140வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். முதலில் கடந்த வினாவிடை 138ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, செயற்கை நுண்ணறிவு எதனை பாதுகாக்க வேண்டும் என்று திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தெரிவித்தார்? இதற்குரிய சரியான விடை சிறார்களின் மாண்பை. இரண்டாவது கேள்வி, குருநகர் புனித யாகப்பர் ஆலயத்தின் மீதான குண்டு தாக்குதலின் எத்தனையாவது ஆண்டு நினைவு கூறப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 32வது ஆண்டு. மூன்றாவது கேள்வி, வடக்கு கிழக்கு ஆயர்கள் மன்ற கூட்டம் யாருடைய தலைமையில் நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை நோயல் இம்மானுவேல் ஆண்டகை தலைமையில். நான்காவது கேள்வி, இறையடியார் வணக்கத்துக்குரிய வானா ஆனா தோமஸ் அமதி அடிகளாரை நினைவு கூர்ந்து ஒப்பு கொடுக்கப்பட்ட சிறப்பு திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்பு கொடுத்தவர் யார்? இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். ஐந்தாவது கேள்வி, யாழ் அகவொளி குடும்ப நல மையத்தால் முன்னெடுக்கப்பட்ட உள ஆற்றுப்படுத்தல் டிப்ளோமா கற்கை நெறியை பூர்த்தி செய்த எத்தனையாவது அணியினர் சான்றிதழை பெற்றுக்கொண்டனர்? இதற்குரிய சரியான விடை 10வது அணியினர். ஆறாவது கேள்வி, யாழ் புனித மடுத்தீனார் குறுமட மாணவர்களால் எத்தனையாவது தேனரும்பு இதழ் வெளியிடப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 17வது இதழ். ஏழாவது கேள்வி, யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்ற யாழ் மறைக்கோட்ட பீட பணியாளர்களுக்கான ஒன்று கூடல் நிகழ்வில் திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார்? இதற்குரிய சரியான விடை கிளரீசியன் துறவற சபை அருட்தந்தை ரொனால்ட் சுஜீவன். எட்டாவது கேள்வி, யாழ் அகவொளி குடும்ப நல மையத்தால் விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ள 2 கற்கை நெறிகளும் எவை? இதற்குரிய சரியான விடை உள ஆற்றுப்படுத்தல் டிப்ளோமா மற்றும் இறையியல் பட்டப்படிப்பு. ஒன்பதாவது கேள்வி, யாழ் ஹியூடெக் கரித்தாஸ் நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட சிறுவர் மற்றும் முதியோர் தின நிகழ்வு எங்கே நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை பருத்தித்துறை பங்கில்.
10வது கேள்வி, கிளிநொச்சி பளை மத்திய கல்லூரியில் நடைபெற்ற ஒளிவிழா நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? இதற்குரிய சரியான விடை அமலமரி தியாகிகள் சபையின் நிதி பொறுப்பாளர் அருட்தந்தை கமலானந்தன். 11வது கேள்வி, இறையடியார் வணக்கத்துக்குரிய வானா ஆன தோமஸ் அடிகள் எந்த பங்கு திருஅவையைச் சேர்ந்தவர்? இதற்குரிய சரியான விடை பாண்டியன் தாழ்வு புனித அன்னாள் ஆலய பங்கு திருஅவை. 12வது கேள்வி, புனித மார்ட்டினார் குருமடம் எத்தனை வருடங்கள் பழமை வாய்ந்தது? இதற்குரிய சரியான விடை 156 வருடங்கள். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை அறிய தருகின்றோம். ஆனா ஜனனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம். ஆனா ஜொயிலின், யாழ் புனித மரியன்னை பேராலயம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறிய தருகின்றோம். 074 1626719. தொடர்ந்து வினாவிடை 140ற்கான வினாக்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, யாழ் மறைமாவட்ட மறைநதி ஊடக மையம் எத்தனையாம் ஆண்டு நிறைவை அண்மையில் கொண்டாடியது? இரண்டாவது கேள்வி, கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களத்தால் முன்னெடுக்கப்பட்ட கரோல் பாடல் போட்டியில் முதல் இடம் பெற்ற பங்கு எது? மூன்றாவது கேள்வி, திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் கலந்து கொண்ட இருபால் துறவு சபைகள் அமைப்பின் உயர் தலைவர்களின் பொது அமர்வு எங்கே நடைபெற்றது? நான்காவது கேள்வி, அண்மையில் வீசிய டிவ்வா புயலால் இலங்கையில் எத்தனை மாவட்டங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டன? ஐந்தாவது கேள்வி, MANNAR மறைமாவட்ட மடுமறைக்கோட்ட 2026ஆம் ஆண்டிற்கான மேய்ப்பு பணி திட்டமிடல் மாநாடு எங்கே நடைபெற்றது? ஆறாவது கேள்வி, அமலமரி தியாகிகள் அருட்தந்தை செல்வரட்னம் அவர்களால் வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன? ஏழாவது கேள்வி, அமலமரி தியாகிகள் யாழ் மாகாண நீதி சமாதான நல்லிணக்க பணியகத்தால் முன்னெடுக்கப்பட்ட பனம் விதைகள் நாட்டும் நிகழ்வு எங்கே நடைபெற்றது? எட்டாவது கேள்வி, மல்வம் பங்கு பணிமனைக்கான அடிக்கல்லை நாட்டி வைத்தவர் யார்? ஒன்பதாவது கேள்வி, அண்மையில் நித்திய வாக்குத்தத்தம் வழங்கிய போர்டோவின் திருக்குடும்ப சபை அருட்சகோதரி யார்?
10வது கேள்வி, முழங்காவில் புனித மரியன்னை ஆலய மறைக்கல்வி கண்காட்சியில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? 11வது கேள்வி, புனித கன்னிமரியா அமல உற்பவி என்ற விசுவாச சத்தியத்தை பிரகடனப்படுத்திய திருத்தந்தை யார்? 12வது கேள்வி, அண்மையில் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் திருத்தூது பயணம் மேற்கொண்ட நாடுகள் எவை? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வையுங்கள். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் அறியத் தருகின்றோம். 0741626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்வோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.